இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலையில நேற்று முன்தினம் தாய் மகளை அரிவாளை வெட்டி பண நகைகளை கொள்ளையடித்திருக்காங்க. இது தொடர் கதையா இருக்குது. இன்றைக்கு பல பகுதியில் முதியோர் வசிக்கின்ற பகுதியெல்லாம் அந்த பகுதிக்குள்ள திருடர்கள் புகுந்து முகமூடி கொள்ளையில் புகுந்து முதியோர்களை வெட்டி சாய்த்து கொலை செய்து அவர்கள் உடைமையெல்லாம் இன்றைக்கு அள்ளி செல்கின்ற காட்சி திராவிட மாடல் ஆட்சியில பாக்குது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எதோ திருடுறாங்க. இப்ப கிட்னி திருட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏதோ கிட்னி திருட ஆரம்பிச்சா இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? அது யாரு? திமுக எம்எல்ஏ மருத்துவமனை ஏழைகள் வறுமையால் வாடுகின்ற அவர்களை குறிவைத்து திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அவர்களை அழைத்து போய் ஒரு ரேட்டை பேசி அந்த கொடுக்கறது இல்ல. அவருடைய கிட்னிய ஒரு அரசாங்கமா இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்குது, கேவலமா இருக்குது. ஆளுங்கட்சி எம்எல்ஏ. நாம் ஒன்னும் சொல்லவே இல்லை. பத்திரிகையில் வந்த செய்தி, ஏன்னா எதிர்கட்சி தலைவர் பேசுனா வேண்டும் என்ன திட்டமிட்டு போய் பேசுறான்னு சொல்றாங்க. இன்றைக்கு பத்திரிகையில் வந்த செய்தி, இந்த முறைகேடு நடந்த உடனே இன்றைக்கு அரசாங்கமே அதிகாரிகளை நியமிச்சு இந்த மருத்துவமனைக்கு போய் அங்க வந்து சோதனை பண்ணி முறைகேடு நடந்ததாக அவர்களே ஒத்துக்கொண்டு அந்த உறுப்பு மாற்று செய்யக்கூடிய அந்த அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்க. ஆளுகின்ற கட்சி, ஆளுகின்ற எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனையில இந்த அதிகாரிகளே அங்கே சென்று முறைகேடுகளை கண்டுபிடிச்சு மருத்துவமனைக்கு கொடுக்கப்பட்ட அறுவை சிகிச்சை அனுமதி ரத்து பண்ணியிருக்காங்க. அப்படி நாங்க முறைகேடு நடந்திருக்கிறதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சிட்டதுல கைது பண்ணணும்ல, இது வரைக்கும் கைது பண்ணல. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஒரு நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அந்த அம்மா கிட்னியை எடுப்பதற்காக ஒரு ரேட்டை பேசி அழைச்சிட்டு போறாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. சரி, எடுத்தாங்க, அந்த பணத்தையாவது கொடுக்கணும்ல அந்த ஏழைக்கு, அதுவும் கொடுக்கல, குறைந்த பணத்தை கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் இங்க வந்திருக்கிறீங்க, எழுத உங்களுக்கு சொந்தம் பந்தம் நண்பர்கள் யாரா இருந்தா திமுக கட்சி மருத்துவமனைக்கு போயிடாதீங்க. ஏன்னா கிட்னி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கிட்னி பதிலாக கல்லீரல் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடம்புல இருக்கிற உள்ள இருக்கிற உறுப்புகளை எல்லாம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில திருட்டு போயிட்டு இருக்குது. ஏதேதோ திருட்டு போவோம், உடம்புல இருக்கிற உறுப்புமா திருட்டு போகணும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? நீ யாராவது திமுக கட்சிக்காரர் நடத்துற மருத்துவமனைக்கு போயிருந்தா உடனடியா நீங்க ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி பாத்துங்க, உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் இருக்குதா இல்லையான்னு பாத்துக்கங்க, செக் பண்ணிங்க. நான் உண்மைதான் சொல்றேன், செய்தி பார்த்தா பயமா இருக்குது. ஆனா திமுக கட்சிக்காரர் நடத்துகின்ற மருத்துவமனைக்கு யாராவது போய் மருத்துவ சிகிச்சை பெற்றிருந்தா உடனடியாக உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவமனைக்கு போய் ஸ்கேன் பண்ணி உங்களுடைய உறுப்பெல்லாம் பத்திரமா இருக்குதான்னு சரியா இருக்குதான்னு பாத்துக்கங்க.